தினமும் திருவிவிலியம் ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதிமூன்று பெலிஸ்தியருக்கு எதிராய் போர் சவுல் அரசராகி ஓராண்டு ஆன பின் இஸ்ரேல் மீது இரண்டாம் ஆண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்தார் அப்பொழுது சவுல் தமக்காக இஸ்ரேலிலிருந்து மூவாயிரம் பேரை தேர்ந்து கொண்டார் மிக்மாஸிலும் பெத்தேல் மலையிலும் சவுலுடன் இரண்டாயிரம் பேர் இருந்தனர் பெண்ணியமீனை சார்ந்த கெபையாவில் யோனத்தானுடன் ஆயிரம் பேர் இருந்தனர் எஞ்சிய மக்களை அவர் அவரவர் இல்லத்திற்கு அனுப்பி வைத்தார் யோனத்தான் கெபாவில் எல்லை காவலில் இருந்த பெலிஸ்தியரை வெட்டி வீழ்த்தினார் பெலிஸ்திய மக்கள் அதை கேள்வியுற்றனர் எபிரேயரும் இதை கேட்கட்டும் என்று நாடெங்கும் சவுல் எக்காலம் ஓதுவித்தார் சவுல் பெலிஸ்தியரின் எல்லை காவலரை வெட்டி வீழ்த்தியதையும் அதனால் பெலிஸ்தியருக்கு இஸ்ரேல் மீது கடும் பகை ஏற்பட்டதையும் அறிந்து இஸ்ரேலர் அனைவரும் சவுலோடு சேர்ந்து கொண்டு கில்காலுக்கு சென்றனர் பெலிஸ்தியர் இஸ்ரேலோடு போரிட முப்பதாயிரம் தேர்களோடும் ஆறாயிரம் குதிரை வீரர்களோடும் கடற்கரை மணலளவு வீரர்களோடும் திரண்டு வந்து பெத்தேலுக்கு கிழக்கே மிக்மாஸில் பாளையம் இறங்கினார்கள் இஸ்ரேலர் தங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியினால் இன்னலுற்று குகைகளிலும் புதர்களிலும் பாறைகளிலும் கல்லறைகளிலும் பள்ளங்களிலும் ஒளிந்து கொண்டனர் எபிரேயர் சிலர் யோர்தானை கடந்து காத்து ஒகிலையாது நாடுகளுக்கு சென்றனர் சவுல் இன்னும் கில்காலில் இருந்தார் மக்கள் அனைவரும் நடுங்கிக் கொண்டே அவரை பின் சென்றனர் அவர் சாமுவில் குறிப்பிட்டபடி ஏழு நாட்கள் காத்திருந்தார் ஆனால் சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை ஆகவே மக்கள் அவரை விட்டு சிதறத் தொடங்கினர் அப்போது சவுல் எரிபலியையும் நல்லுறவு பழியையும் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவ்வாறே எரிபலி செலுத்தினார் அவர் எரிபலி செலுத்தி முடித்த வேளை சாமுவேல் அங்கு வந்தார் சவுல் அவரை சந்திக்க சென்று வரவேற்றார் சாமுவேல் நீர் என்ன செய்தீர் என்று கேட்க அதற்கு சவுல் கூறியது மக்கள் என்னிடமிருந்து போவதைக் கண்டேன் நீரும் குறித்த காலத்தில் வரவில்லை பெலிஸ்தியரும் மிக்மாஸில் ஒன்று திரண்டு கொண்டிருந்தார்கள் அப்பொழுது பெலிஸ்தியர் எனக்கு எதிராக கீழ்காலுக்கு இறங்கி வருவர் நானோ இன்னும் ஆண்டவரின் தயவை நாடவில்லை என்று உணர்ந்ததால் நான் எரிபலி செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளானேன் சாமுவேல் சவுலை நோக்கி நீர் அறிவீனமாய் செயல்பட்டீர் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைப்படி நீர் நடக்கவில்லை இல்லையேல் ஆண்டவர் இஸ்ரேல் மீது உமது அரசை என்றென்றும் நிறுவி இருந்திருப்பார் ஆனால் உமது அரசு நிலைக்காது ஆண்டவர் தம் மனிதன் மனதிற்கு ஏற்ப ஒருவரை தமக்கென தேடி அவரையே தம் மக்களின் தலைவராக நியமித்துள்ளார் ஏனெனில் ஆண்டவர் கட்டளையின்படி நீர் நடக்கவில்லை என்றார் சாமுவேல் எழுந்து கீழ்காலிலிருந்து பெண்யமினை சார்ந்த கெபயாவுக்கு சென்றார் சவுல் தம்மோடு இருந்த வீரர்களை கணக்கெடுத்தார் அவர்கள் ஏறத்தாழ அறுநூறு பேர் சவுலும் அவர் மகன் யோனத்தானும் அவரோடு இருந்த வீரர்களும் பென்னியமினை சார்ந்த கெபாவில் தங்கினர் பெலிஸ்தியரோ மிக்மாஸில் பாளையம் இறங்கியிருந்தார்கள் பெலிஸ்தியரின் பாளையத்திலிருந்து மூன்று படைகளாக கொள்ளைக்காரர் புறப்பட்டு வந்தனர் ஒரு படையினர் ஒபிரா வழியாக சுவால் நாட்டிற்கு பிரிந்து சென்றனர் இன்னொரு படையினர் பெக்கோ பெட்கோரோன் வழியாக சென்றனர் வேறொரு படையினர் பாலைநில கெபே கெபோயிமின் பள்ளத்தாக்கு எதிரான எல்லை வழியில் சென்றனர் எபிரேயர் தங்களுக்காக வாள்களையும் ஈட்டிகளையும் செய்து கொள்ளக்கூடாது என்று பெலிஸ்தியர் திட்டமிட்டிருந்ததால் இஸ்ரேல் நாடெங்கும் கொல்லன் எவனும் காணப்படவில்லை இஸ்ரேலர் அனைவரும் தங்கள் கலப்பை குழுக்களையும் மண்வெட்டிகளையும் கடப்பாறைகளையும் கோடாரிகளையும் அறிவாள்களையும் தீட்டுவதற்காக பெலிஸ்தியரிடமே சென்றனர் தீட்டுவதற்கான தீட்டுவதற்கான கூலி கலப்பை கலப்பைக்குழு மண்வெட்டி முக்கூர் கருவி கோடரி ஆகிய ஒவ்வொன்றுக்கும் எட்டு கிராம் அளவுள்ள நாணயம் ஆகும் ஆகவே போரிடும் நாள் வந்தபோது சவுலோடும் யோனத்தானோடும் இருந்த வீரர் கையில் வாளோ ஈட்டியோ கிடையாது சவுலும் யோனத்தானும் மட்டும் அவற்றை வைத்திருந்தார்கள் பெலிஸ்தேரின் எல்லைக்காவல் மிக்மாசு கணவாய் வழு வரை நீடித்திருந்தது ஆமேன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்